Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஆக்டர் கவுண்டமணி அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். மே 25 1939ஆம் ஆண்டு கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அருகிலுள்ள வல்லகுண்டபுரம் என்னும் கிராமத்தில் கவுண்டமணி அவர்கள் பிறந்திருக்காங்க. கவுண்டமணி அவங்க சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடி அவங்களோட உண்மையான பேரு சுப்பிரமணியன். அவங்க அப்பா பேரு கருப்பையா, அம்மா பேரு அன்னம்மாள். கவுண்டமணி அவர்களுக்கு ஒரு சகோதரியும் இருக்காங்க. கவுண்டமணி அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் மேடை நாடகங்களில் தான் நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அவங்க மேடை நாடகங்களில் நடிக்கும்போது அவங்க பேசுகிற கவுண்டர் வசனங்கள் தான் அவங்களுக்கு கவுண்டமணின்னு பேர் வர்றதுக்கு காரணமாக இருந்து 1964ஆம் ஆண்டு சர்வம் சுந்தரம் திரைப்படம் மூலியமாக கவுண்டமணி அவங்க தமிழ் சினிமாவுக்கு அறிமுகம் ஆயிருக்காங்க. இந்த படத்தில் நாகேஷ் அவர்கள் தான் கதாநாயகனாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் தான் கவுண்டமணி அவங்க நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை தொடர்ந்து 1965ஆம் ஆண்டு ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து 1967ல் செல்லமகள் திரைப்படத்தில் சின்ன கதாபாத்திரத்தில் கவுண்டமணி அவங்க நடிச்சிருக்காங்க. கவுண்டமணி அவர்கள் 1970லிருந்து 1980 வரை தனக்குன்னு ஒரு கதாபாத்திரம் ஏற்று திரைப்படங்கள்ல நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த படங்கள் எதுவும் பிரபலமாகல. பின்னர் கவுண்டமணி அவர்களும் செந்தில் அவர்களும் திரைப்படங்கள்ல இணைஞ்சாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட நகைச்சுவை தமிழ் சினிமாவில் மிகவும் பிரபலமானது. தொடர்ச்சியாக நிறைய திரைப்படங்கள்ல இணைந்து நடிச்சிருக்காங்க. கரகாட்டக்காரன், சின்ன கவுண்டர், உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, நடிகன், மன்னன், இந்தியன், நாட்டாமை இந்த மாதிரி பல திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. கவுண்டமணி அவர்கள் கிட்டத்தட்ட 750 திரைப்படங்களுக்கு மேல நடிச்சிருக்காங்க. அதுல 12 திரைப்படங்கள் கதாநாயகனா நடிச்சிருக்காங்க. நிறைய படங்கள் செந்தில் அவங்களும் கவுண்டமணி அவங்களும் இணைந்து நடிச்சிருக்காங்க. ஆக்டர் கவுண்டமணி அவங்க தமிழ் திரைப்படங்களில் வில்லனாகவும் நடிச்சிருக்காங்க, காமெடியனாகவும் நடிச்சிருக்காங்க, குணச்சித்திர வேடத்துலையும் நடிச்சிருக்காங்க, கதாநாயகனாகவும் நடிச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவில் பலமுகம் தோற்றம் கொண்ட ஒரு சிறந்த நடிகர். தமிழ் சினிமாவில் பல விருதுகளையும் வாங்கியிருக்காங்க. ஆக்டர் கவுண்டமணி அவங்க சாந்திங்கிறவங்கள திருமணம் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு செல்வி, சுமித்ரானி 2 மகள்கள் உள்ளனர். இப்போ ஆக்டர் கவுண்டமணி அவங்க தமிழ் சினிமாவில் ரொம்ப படங்கள் நடிக்கிறதில்ல. ஆனால் அவங்க நடித்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.